அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் எழுபத்தேழாவது சுதந்திர தின கொண்டாட்டத்துக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி. சுதந்திர தின பாதுகாப்புக்காக ஆயிரத்துக்கும் அதிகமான போலீசார் கடமையில். கொழும்பு சுதந்திர சதுக்கத்தை அண்மித்து விசேட போக்குவரத்து திட்டம். சுதந்திர தினத்தை முன்னிட்டு இருநூற்று எண்பத்தி ஐந்து சிறை கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு. கனடா, மெக்சிகோ நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான தீர்வை வரி விதிப்பு அமெரிக்காவினால் தற்காலிகமாக இடைநிறுத்தம். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். தேசிய மறுமலர்ச்சிக்காக அனைவரும் அணிதிரள்வோம் எனும் தொனிப்பொருளில் இந்த ஆண்டு சுதந்திர தின நிகழ்வு இடம்பெறுகின்றது. இலங்கை சுதந்திரம் அடைந்து எழுபத்தேழு ஆண்டுகள்.
பிரித்தானிய ஆட்சியிலிருந்து விடுதலை அடைந்து தனி விடுதலை நாடானதை குறிக்கும் இந்த நாள் இலங்கையின் சுதந்திர தினமாகும். சுதந்திர நாள், சுதந்திர போராட்ட வீரர்களின் சுதந்திர தாகம் தீர்ந்த நாள். அந்த தேசிய வீரர்களின் ரத்தம் இந்த மண்ணை சுத்தம் செய்த நாள். நம் தாய் மண்ணை நாம் மீட்டுக் கொண்ட நாள். சுதந்திர காற்றை இலங்கையர்கள் சுவாசித்த நாள். ஆம், இன்றைக்கு எழுபத்தேழு ஆண்டுகளுக்கு முன்னர் இதே நாளில் இலங்கையின் சுதந்திர ஒளி வீசியது. பிரித்தானிய காலனித்துவத்திலிருந்து இலங்கை சுதந்திரம் பெற்று அந்நிய ஆட்சியை தவிர்த்து தம்மை தாமே ஆளத் தொடங்கியது. ஆயிரத்து ஐநூற்று ஐந்தாம் ஆண்டிலிருந்து இலங்கை அந்நியர்களால் ஆளப்பட்டது. ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஆறாம் ஆண்டு பிரித்தானியர்களின் ஆட்சியின் கீழ் இலங்கை கொண்டுவரப்பட்டது. இலங்கையின் அரசியல், பொருளாதாரம், கலாசாரம், நாகரிகம் போன்றன பல்வேறு அறிமுகங்களை பெற்றாலும் எம்மை வேற்று நாட்டவர் ஆள்வதை எமது மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பல்வேறு போராட்டங்கள், தியாகங்கள், அர்ப்பணிப்புகள் இலங்கை தாய்நாட்டை பிரித்தானியர்களிடமிருந்து மீட்பதற்கு வித்திட்டன. அத்துடன் அரசியல் பேச்சுவார்த்தைகளும் ராஜதந்திர நகர்வுகளும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டில் இதே போன்றதொரு நாளில் இலங்கை நாட்டின் சுதந்திர மகுடம் கைகூடுவதற்கு காரணமாக அமைந்தன. வரலாற்றின் ஆரம்பத்திலிருந்து தாய் நாட்டின் இறைமைக்காக ரத்தம் சிந்திய உயிர் தியாகம் செய்தவர்களின் எண்ணிக்கை கணக்கில் அடங்காதவை. பிரித்தானிய ஏகாதிபத்தியம் எமது தாய்நாட்டை கட்டுப்படுத்திய நாள் தொடக்கம் நாட்டு மக்கள் சுதந்திரத்திற்காக மேற்கொண்ட அளப்பரிய அர்ப்பணிப்பின் பெறுபேறே இன்று நாம் அனுபவிக்கும் சுதந்திரமாகும். அடிமைப்படுத்தப்பட்ட காலப்பகுதியில் ஏற்பட்ட ஏகாதிபத்திய எதிர்ப்பு கிளர்ச்சிக்கு மத்தியில் உயிர் தியாகம் செய்த தமிழ், சிங்கள, முஸ்லிம், பரங்கியர் போன்ற நாட்டுப்பற்றை கொண்ட அனைவரதும் அர்ப்பணிப்பையும் நாம் மறந்துவிட முடியாது. நாட்டிசையிலும் இணைவோம், நல் திட்டங்கள் புனைவோம், இடர்கள் தகர்ப்போம், புது யுகத்தை படைப்போம், தாய் நாட்டிற்காய் வாழ்வோம். அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துகள்.
இலங்கையின் எழுபத்தேழாவது சுதந்திர தின கொண்டாட்டத்தை கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இன்று நடத்துவதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் சுதந்திர நிகழ்வு நடைபெறவுள்ளது.
தேசிய மறுமலர்ச்சிக்காக அனைவரும் அணிதிரள்வோம் எனும் துணைப்பொருளில் இந்த ஆண்டு சுதந்திர தின நிகழ்வு நடைபெறுகிறது. இம்முறை சுதந்திர தின நிகழ்வுகளை கண்டுகளிக்க சாதாரண மக்களுக்கு அதிக வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். சுதந்திர தின விழாவை பல கலை நிகழ்வுகள் அலங்கரிக்க உள்ளதுடன் முப்படையினர், போலீசார், சிவில் பாதுகாப்பு படை மற்றும் மாணவர் படை உறுப்பினர்கள் சுதந்திர தின விழா அணிவகுப்பில் பங்கேற்க உள்ளனர். இம்முறை சுதந்திர தின நிகழ்வில் பங்கு பற்றும் முப்படையினரின் எண்ணிக்கை நாற்பது வீதத்தினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து மூன்று முப்படையினரை பங்கு பெற்றுகின்றனர். மூவாயிரத்து முன்னூற்று எண்பத்தி நான்கு இராணுவ வீரர்கள் கடந்த முறை பங்கு பெற்றினர். இம்முறை சுதந்திர தின அணிவகுப்பில் கவச வாகனங்கள் பயன்படுத்தப்பட மாட்டாது என்பதுடன் விமானப்படையின் மூன்று விமானங்கள் மாத்திரமே பயன்படுத்தப்பட உள்ளன. கடந்த முறை பத்தொன்பது விமானங்கள் பயன்படுத்தப்பட்டன. பாதுகாப்பு கடமைகள், போக்குவரத்து கடமைகளுக்காக விசேட படையணி உள்ளிட்ட ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது பேர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சுதந்திர அவென்யூ மற்றும் சுதந்திர சதுக்கத்தை அண்மித்து விசேட பாதுகாப்பு வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்காக பாதுகாப்பு கடமைகளில் போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அந்த பகுதியில் பாதுகாப்பினை உறுதிப்படுத்துவதற்காக போலீசார் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஆகவே நாளை காலை நான்கு முப்பது தொடக்கம் ஆயிரத்திற்கும் அதிகமான போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர்.
සිට පොලිස් නිලධාරීන් දාහකට අධික සංඛ්‍යාවක් ආරක්ෂාව සඳහා යොදවා තිබෙනවා.
අපි විශේෂයෙන්ම මෙම නිදහස් උත්සවයට පැමිණෙන ආරාධිත අමුත්තන්
நாம் விசேடமாக இந்த சுதந்திர தின நிகழ்வுக்கு வருகை தரவுள்ள அனைத்து பிரமுகர்களுக்கும் போலீசாரின் சார்பில் வேண்டுகோள் ஒன்றை விடுக்கின்றோம்.
ඉල්ලා සිටිනවා උදෑසන පැය හතට පෙර පැමිණිලා ඒ ආසනවල අසුන් ගන්නා ලෙසට. එතකොට මෙම සියලුම දෙනා පැමිණිය යුත්තේ නිදහස් මාවත දෙසින් පැමිණීමට සියලු කටයුතු සූදානම් කරලා තියෙනවා.
காலை ஏழு மணிக்கு முன்னர் வருகை தந்து உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள ஆசனங்களில் அமருமாறு கோரிக்கை விடுக்கின்றோம். சுதந்திர மாவத்தை ஊடாக வருகை தருவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகியுள்ளன.
මහදිනයට පැමිණෙන්න එනවා ආරාධිත අමුත්තන් ඇතුළු මේ නැරඹීමට පැමිණෙන මහත්තයා බෞද්ධ මාවතේ ඒ රූපවාහිනී සංස්ථාව ප්‍රදේශයෙන් ඇවිල්ලා මේ පරීක්ෂණයෙන් ඔවුන්ට ඒ ආසනවල වාඩි වෙන්න කටයුතු කරනවා.
நிகழ்வினை பார்வையிட வருகின்ற பொதுமக்கள் பௌத்தாலோக மாவத்தையின் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திற்கு அருகாமையில் உள்ள வீதியினூடாக சோதனை நடவடிக்கைகளின் பின்னர் நுழைய முடியும். எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்காக வீதி போக்குவரத்தினை மட்டுப்படுத்த தீர்மானித்துள்ளோம்.
මෙම හැත්තෑහත් වෙනි නිදහස් සැමරුම් දින සඳහා මාර්ගය වසා තැබිලා ගමනාගමනය සීමා කිරීම සඳහා අපි කටයුතු කරලා තියෙනවා.
ஆனால் குறிப்பிட்ட வீதிகளுக்குள் பிரவேசிக்காமல் மக்கள் நாளாந்த நடவடிக்கைகளில் ஈடுபட முடியும். பௌத்தாலோக்க மாவட்டத்திலிருந்து டொரிங்டன் சந்தி வரையும், பிரேமகீர்த்தி டி அல்விஸ் மாவத்தை நோக்கி பயணிக்கும் சந்தி வரை வீதி மூடப்பட்டுள்ளது.
මහජනයාට මෙම මාර්ග වලින් ඇතුල් නොවී ඔවුන්ගේ එදිනෙදා වැඩ කටයුතු කර ගැනීමට කිසිදු අපහසුතාවයක්
ஸ்டான்லி விஜயசுந்தர மாவட்டத்திலிருந்து இலங்கை மன்றக் கல்லூரிக்கு செல்லும் வீதிக்குள் பிரவேசிப்பவர்கள் தமது அடையாளத்தை உறுதிப்படுத்தி நுழைய முடியும்.
බෞද්ධාලෝක මාවත ටොරින්ටන් හන්දියේ ප්‍රේමකීර්ති මාවත
அதுவும் அணிவகுப்பு இடம்பெறாத போது மாத்திரமே பயணிக்க முடியும்.
මාර්ගය වසා තබා තිබෙනවා.
அணிவகுப்பு இடம்பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் எந்தவொரு வாகனத்திற்கும் உள்ளே பிரவேசிக்க முடியாது.
ඒ වගේම ආර් ටී ජී එස් රාජ්‍ය පරිපාලකයට ඇතුල් වීම, විජේරාම විජේරාම හන්දියෙන් මාර්ගය වසා තබන හෝ ගමනාගමන සීමා කරන ප්‍රදේශ තුල පදිංචිකරුවන් ඔවුන්ගේ අනන්‍යතාවය තහවුරු කර ගැනීම ඔවුන්ට ඇතුල් වීමට අවශ්‍ය මාර්ගය මේ මාර්ගය භාවිතා කිරීමෙන් ඔවුන්ට නිදහස් චතුරස්‍රයට ඇතුල් වෙන්න පුළුවන් නිදහස් මාවතෙන්.
இந்த நிகழ்வுக்கு வருகின்ற பிரமுகர்களுக்கான அழைப்புதல் கியூ ஆர் கோட் காணப்படுகிறது. அந்த கியூ ஆர் கோட் ஊடாக பிரவேசிக்கின்ற வீதி தொடர்பில் அறிந்து கொள்ள முடியும். அதனூடாக பயணிக்குமாறு நாம் பிரமுகர்களை கேட்டுக்கொள்கின்றோம். இதனிடையே சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கு அமைவாக இலங்கை நாட்டை கௌரவிக்கும் வகையில் காலிமுகத்திடத்திற்கு முன்பாக அமைந்துள்ள கடலில் இருபத்தைந்து மரியாதை ஓட்டுகளை தீர்க்கும் நிகழ்வு இன்று பகல் இடம்பெறவுள்ளது. இலங்கை கடற்படையின் சயுர கப்பலிலிருந்து இன்று நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு குறித்த நடவடிக்கையை மேற்கொள்ள தயார்படுத்தப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் தெரிவிக்கின்றார்.
மறுமலர்ச்சி யுகத்துக்கான புதிய திருப்பத்துடன் கூடிய கூட்டு முயற்சியில் இணையுமாறு அனைத்து இலங்கை மக்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். எழுபத்தேழாவது தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியிலேயே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இம்முறை தேசிய சுதந்திர தினத்தை ஒரு புதிய சுதந்திரத்திற்கான எதிர்பார்ப்புடன் கொண்டாடுவதாக ஜனாதிபதி தமது வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். கடந்த நூற்றாண்டில் இழந்த மற்றும் தவறவிட்ட வளமான நாட்டையும் ஒரு அழகான வாழ்க்கையையும் மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான சவாலுடன் அனைவரும் ஒன்றாக போராடுவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசாங்கம் என்ற வகையில் கடந்த நான்கு மாதங்களில் பல்வேறு துறைகளில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். ஊழல் ஆட்சியாளர்களின் ஆயிரம் அவதூறுகள் மற்றும் இடையூறுகளுக்கு மத்தியில் இந்த நாட்டின் பொதுமக்களால் கட்டியெழுப்பப்பட்ட மக்கள் அரசாங்கம் சீராக முன்னோக்கி சென்று கொண்டிருப்பதாக ஜனாதிபதி தனது சுதந்திர தின வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். இதற்கமைய பல நூற்றாண்டுகளாக அனைவரும் கண்ட கனவை நனவாக்கிக் கொள்ள வரலாற்றில் மிகவும் ஆக்கப்பூர்வமான பணிகளை அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் முன்னெடுத்து செல்ல வேண்டியுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அதற்காக அனைத்து இலங்கை மக்களையும் உறுதி நம்பிக்கையுடன் அணிதிரளுமாறு ஜனாதிபதி கோரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே சுதந்திரம் என்பது தேசத்தின் இறைமை மட்டுமன்றி அது கண்ணியம், நீதி, ஒடுக்குமுறை இல்லாத வாழ்வுக்காக அனைவருக்கும் உள்ள உரிமையை உறுதிப்படுத்துவதாகும் என பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இன, மத, சாதி, பாலினம் அல்லது வர்க்கம் என்ற பேதமின்றி அனைத்து சமூகங்களும் இலங்கை தேசத்தை கட்டியெழுப்புவதில் பங்களிப்பதற்கு சமமான வாய்ப்புகள் கிடைக்கின்ற, அனைவருக்கும் உரிய மதிப்பும் பெருமானமும் கிடைக்கின்ற ஒரு சமூகத்தை கட்டியெழுப்புவதன் மூலமே உண்மையான சுதந்திரம் சாத்தியமாகும் என எழுபத்தேழாவது தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்பது வெறுமனே ஒரு எண்ணக்கரு மட்டுமன்று என்றும் அது செயற்பாட்டுக்கான ஒரு அழைப்பு எனவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இதற்காக பொருளாதாரத்தை ஜனநாயக ரீதியாக வளர்ப்பதற்கு முன்னுரிமை அளித்து அனைவரின் கருத்துக்களையும் அறிந்து சரியான முடிவுகளை எடுப்பது என்ற கடினமான பணியை செய்ய வேண்டும் எனவும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வரலாற்று முக்கியத்துவம் மிக்க நாளில் அடையாள கொண்டாட்டங்களுக்கு அப்பால் சென்று ஒரு அர்த்தமுள்ள மாற்றத்திற்காக உண்மையிலேயே அனைவருக்கும் உரித்தான இலங்கை தேசத்திற்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் என பிரதமர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு இருநூற்று எண்பத்தைந்து கைதிகளுக்கு விசேட மன்னிப்பு அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டுள்ளது. அவர்களில் இருநூற்று எழுபத்தொன்பது பேர் ஆண் கைதிகள் என சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவிக்கின்றார். இதனிடையே சுதந்திர தினத்தன்று கைதிகளை பார்வையிட உறவினர்களுக்கு இன்று விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி உறவினர்கள் கொண்டு செல்லும் உணவு, சுகாதார பொருட்களை ஒரு கைதிக்கு போதுமான அளவில் கையளிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கம்மத சுதந்திர தின கலாசார நிகழ்வு பதுளை ஹாலிஎல பொது மைதானத்தில் இன்று நடைபெறவுள்ளது. அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போதைய நிலையில் நிறைவடைந்துள்ளன. எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்துக்கு இணையாக இந்த கலாசார நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஏற்பாடுகள் தொடர்பான விவரங்களை தருகின்றார் கம்மத உறுப்பினர் ஜெஃப்ரி ஜெபதர்ஷன்.
நான் இப்போது பதுளை மாவட்டத்தின் ஹாலிஎல பிரதேசத்திலிருந்து உங்களோடு இணைந்து கொள்கிறேன். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்த கம்மத்த இந்த எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்துக்கு இணையாக கம்மத்த சுதந்திர தின கலாச்சார நிகழ்வு பதுளை ஹாலிஎல பொது மைதானத்தில் இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது தயார் நிலையில் இருக்கிறது. ஊவா மாகாண கல்வி அமைச்சு பதுளை மாவட்ட செயலகத்துடன் இணைந்து இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கிறது. பதுளை, பண்டரவலை, ஹாலிஎல ஆகிய கல்வி வலயங்களுக்குட்பட்ட பாடசாலை மாணவ மாணவிகள் இந்த நிகழ்வில் பங்கேற்க இருக்கிறார்கள். இன, மத, மொழி பேதம் அனைத்தையும் கடந்து இந்த நிகழ்வில் அனைத்து இன பாடசாலை மாணவ மாணவிகளும் கலந்து சிறப்பிக்க இருக்கிறார்கள். இந்த நிகழ்வினை நீங்கள் நேரடியாக சிரச டிவியூடாக கண்டுகளிக்கலாம். அதே போன்று சுதந்திர தின பேரணி, கலாச்சார நிகழ்வுகள் என்பனவும் இடம்பெற இருக்கிறது. எனவே வித்தியாசமான பல கலை நிகழ்வுகள் இந்த நிகழ்வினை அலங்கரிக்க இருக்கின்றன. எனவே இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களை நாங்கள் நேரடியாக வந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். எனவே வாருங்கள், இந்த நிகழ்வினை கண்டுகளியுங்கள். மிக ஒரு சந்தோஷமான ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் ஜெஃப்ரி ஜெபதர்ஷன், பதுளை மாவட்டத்தின் ஹாலிஎல பிரதேசத்திலிருந்து.
சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. கனடா மெக்சிகோ மீதான அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் இருபத்தைந்து வீத வரிகள் இன்று முதல் அமலுக்கு வரவிருந்த நிலையில் குறித்த வரிகள் எதிர்வரும் முப்பது நாட்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளன. எல்லை பாதுகாப்பை மேம்படுத்தவும் போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்க மெக்சிகோவும் கனடாவும் ஒப்புக்கொண்டதைத் தொடர்ந்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிட்டுள்ளன. அமெரிக்காவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியான கனடாவும் மெக்சிகோவும் உள்ள நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த இருபத்தைந்து சதவீத வரி மெக்சிகோ கனடாவுக்கு மாத்திரமன்றி சீனாவுக்கும் இன்று முதல் அமலுக்கு வரவிருந்தது. எனினும் சீனாவுக்கு எவ்வித வரி இடைநிறுத்தம் தொடர்பிலும் இதுவரை அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மகா கும்பமேளா சன நெரிசல் தொடர்பான பொதுநல மனுவை இந்திய உச்சநீதிமன்றம் நேற்று நிராகரித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக இந்திய உயர்நீதிமன்றத்தில் முறையிடுமாறு இந்திய தலைமை நீதிபதி அறிவுறுத்தியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா நடைபெற்று வருகின்றது. மௌனி அமாவாசையை தொடர்ந்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி பிரயாக்ராஜில் சுமார் பத்து கோடி பக்தர்கள் திரண்டிருந்தனர். இதன்போது அங்கு ஏற்பட்ட சனநெரிசலில் முப்பது பேர் வரை உயிரிழந்ததுடன் அறுபது பேர் பலத்த காயமடைந்திருந்தனர். இது தொடர்பாக இந்தியாவின் மூத்த சட்டத்தரணி உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் மகா கும்பமேளாவில் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் எனவும் சனநெரிசலை தவிர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விஐபி கலாசாரத்தை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் நேற்று கோரப்பட்டிருந்தது. குறித்த மனு தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, நீதிபதி சஞ்சய் குமார் முன்பாக நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மகா கும்பமேளா சனநெரிசல் தொடர்பாக ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதால் தற்போதைய நிலையில் உயர்நீதிமன்றத்தினால் விசாரணை நடத்தப்படுவது சிறந்ததாக இருக்கும் என கூறி இந்த மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் எதிர்வரும் பத்தாம் பதினோராம் தேதிகளில் நடைபெறும் ஏஐ தொழில்நுட்ப மாநாட்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்பதைத் தொடர்ந்து எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி அவர் அமெரிக்க தலைநகர் வாஷிங்டன் நோக்கி பயணிக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சந்திக்க உள்ளார். குறித்த சந்திப்பு சர்வதேச அளவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. மேலும் எதிர்வரும் பதினான்காம் தேதி அமெரிக்க தொழிலதிபர்கள் மற்றும் இந்திய வம்சாவளியினரை இந்திய பிரதமர் சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.